அபிராமி அவர்கள் கருணை கேட்டாங்க அப்படின்னு அந்த வார்த்தையை கேட்கும்போது
<laughs> கருணைன்றத இந்த உலகத்தில் யாராவது ஒருத்தர் கேட்கக்கூடாதுன்னா அது இந்த அம்மா தான். 5 5 மாத்திரை கொடுத்தேன், தூங்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே செத்துட்டாங்களான்னு அவர் கேட்குறார். நீங்கள் நினச்சி பாருங்களேன், இந்த கேள்வியை எந்த தாயாலையாவது எதிர்கொள்ள முடியுமா? முதல்ல தனக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு டம்ளர் கோழை பாலுன்றது அது வந்து தாயார் கொடுக்கக்கூடிய ஒரு உணவுன்னு நினச்சி அவங்க சாப்பிட்றாங்க. அதில் வந்து மருந்து மாத்திரைகளை கலந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னாக்க அப்புறம் இந்த என்ன நம்பிக்கை மிச்சம் இருக்கு? ரொம்ப தப்பு.
அவரையும் சேர்ந்து தீர்த்து கட்டலாம்.
அதுதான் ரொம்ப மோசம் சார். அவருடைய பெருந்தன்மை அவங்க பலவீனமாக நினைச்சது, அவருடைய பிறந்த நாளை இந்த சம்பவத்தை செய்வதற்கு நாளாக தேர்ந்தெடுத்தது.
டிக்டாக் பண்ணி பண்ணி அதில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அந்த இடத்துல தான் வந்து
Famous are the right, but அது வந்து மண்டைக்கு குழந்தைங்க இல்லாத ஒரு உலகத்தில் தனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு ஒரு தாயார் நம்புகிறாங்கன்னா அதுவே முதல்ல அதிர்ச்சியான ஒரு விஷயம். அந்த குழந்தைகளை கொன்றுவிட்டுத்தான் தனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு அவங்க நம்புகிறாங்கன்னா அது மன்னிக்க முடியாத விஷயம். திருமணத்தை மீறிய தகாத உறவு என்பது ஏதோ ஒரு மரணத்தில் கொண்டு போய் நிறுத்தும்.
வந்தாரை வாழ வைக்கும் நம்ம சென்னை எப்பவுமே சூப்பர் சென்னை தான். நம் பெருமை, நம் பொக்கிஷம். It's hot, it's happening.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். குன்றத்தூர் அபிராமியை நம்ம யாரும் மறந்திருக்க மாட்டோம். 2018ஆம் ஆண்டு தன்னோட திருமணம் மீறிய உறவுக்கு தடையா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய 2 குழந்தைகளையும் தூக்க மாத்திரை கொடுத்து கொலை செய்த ஒரு கொடூர தாய் தான் அபிராமி. அந்த வழக்குல அபிராமியையும் அவருடைய கள்ளக்காதலர் மீனாட்சி சுந்தரத்தையும் கைது செய்து சிறையில் அடைச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் சிறையில் இருந்த நிலையில காஞ்சிபுரம் மகிழா நீதிமன்றம் இருவருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை அளிச்சிருக்காங்க. இது தமிழகம் முழுக்க பேசும் பொருளாக இருக்கு. இந்த வழக்கு குறித்து வழக்கறிஞர் சுமதி அவர்களிடம் இன்னைக்கு நம்ம பேச போறோம். மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த மிக முக்கியமான ஒரு வழக்கு, அந்த 2018 ஒட்டுமொத்த தமிழகத்தையும் ஒவ்வொரு தாய்மார்களையும் அதிர வைத்த வழக்கு. ஏன்னா 2 குழந்தைகளை தூக்கத்திலேயே வந்து கொலை செய்தாங்க, தூக்க மாத்திரை கொடுத்து. இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
இந்த தீர்ப்பை என்ன சொல்கிறது, மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது இந்த தீர்ப்பு. ஏன்னா வந்து இந்த உலகத்தில் யார் வேணால் யாரை வேணால் நம்பலாம். ஆனால் குழந்தைங்க ரொம்ப நம்புறது அவங்களோட பெற்றோர்களை, குறிப்பாக தாயாரை. அப்படி இருக்கும்போது என்னவா வேணால் இருக்கட்டும், குழந்தைங்க இல்லாத ஒரு உலகத்தில் தனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு ஒரு தாயார் நம்புகிறாங்கன்னா அதுவே முதல்ல அதிர்ச்சியான ஒரு விஷயம். அந்த குழந்தைகளை கொன்றுவிட்டுத்தான் தனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு அவங்க நம்புகிறாங்கன்னா அது மன்னிக்க முடியாத விஷயம். அந்த காரணம் கருதி இந்த தீர்ப்பை வந்து நான் ரொம்ப மனசுக்கு ஆறுதலாக இருக்குன்னு தான் சொல்ல முடியும். நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது கொண்டாடுற ஒரு விஷயம் இல்லை. அதனால் நம்ம தவறான சொற்களை பயன்படுத்தக்கூடாது. இது வந்து தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள், தனிப்பட்ட இச்சைகள், இதற்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு ஒரு ஒழுக்கத்திலிருந்து பிறந்து போய், ஒழுக்கம்னு எது ஒழுக்கம் அப்படின்னு கேட்டாக்க ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லலாம். ஆனால் சமூகத்துக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்கு இல்லையா? சமூகத்தில் ஒரு கட்டுப்பாடும் ஒரு இதுவும் இருக்குன்னும் போது அந்த கட்டுப்பாட்டை மீறி ஒருத்தர் வந்து தன் குழந்தைகளை கொன்றுவிட்டு தான் இன்பமாக இருக்கலாம்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா? அது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு கணவனுடைய மனைவிக்கு இடையில அவங்களுக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னாக்கா அவங்க சேர்ந்து வாழலாம், பிரிந்து போகலாம், அதெல்லாம் வேற விஷயம். அதுக்கு சட்டத்தில் 1000 வழி இருக்கு, அது தவறு இல்லை.
அந்த டைம்ல வந்து 3 பேரையும் கொலை செய்யறதுக்கு அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க.
அதுதான் நினைச்சிருக்காங்க. அதுவே தவறான விஷயம் ஒன்று. ரெண்டாவது, எதுவாக இருந்தாலும் சார், இது பெரியவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை. இப்போ அவங்களுக்கு வந்து அவங்க கணவனை பிடிக்கல அப்படின்னா அது புரிந்து கொள்ளக்கூடியது. அவருக்கு வேற ஒருத்தரை பிடித்திருக்கிறது அப்படின்னாக்க அது நம்ம யோசிக்க வேண்டியது. ஆனால் அதுக்காக கூட இது அவங்க 2 பேருக்குள்ள பிரச்சனை இல்லை, 3 பேருக்குள்ள பிரச்சனை. இதில் சம்பந்தமே இல்லாத 2 குழந்தைங்க இருக்காங்க இல்லையா? அவங்கள கொல்லுவது என்பது வந்து எக்காரணத்தை கொண்டும் மன்னிக்க முடியாத ஒரு விஷயம். அது ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. இந்த மாதிரி இருந்தாக்கா அப்புறம் குழந்தைங்களை வந்து யாரோட பொறுப்பில் விடுறது?
அதான் அந்த டைம்ல ஒட்டுமொத்த தாய்மார்கள்னு அதான் சொன்னேன் நான். எல்லாரையும் வந்து ஸ்தம்பிக்க வச்சது. ஏன்னா அம்மாவுக்கு நிகர் இந்த உலகத்துல யாருமே இல்லைன்றது தான்.
அதாவது கிரைம் ஹேஸ் நோ ஜெண்டர். அதாவது குற்றம் இல்லை குற்றமுறு சிந்தனைன்றதுக்கு பால் பேதம் கிடையாது அப்படின்றத முத முதல்ல நமக்கு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய அளவில் நம்ம மனசில் படிய வச்சது வந்து இந்த வழக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ நீதிமன்றத்தில் கூட பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு முதல்ல அறிவிக்கும் போது, குற்றவாளின்னு அறிவிக்கும் போது அபிராமி வந்து மன்றாடி இருக்காங்க கண்ணீர் விட்டு. நாங்கள் 7 வருடமாக சிறையில் இருந்துட்டோம், எனக்கு வயதான பெற்றோர் இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கணும், எங்களுக்கு வந்து கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகளை கொன்றவங்களுக்கு கருணை எல்லாம் கிடையாது அப்படின்னு நீதிபதி கராரா சொல்லியிருக்காரு செம்மல் அவர்கள்.
இல்லை, அந்த நீதிபதியோடைய அந்த மனநிலை இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஒரு கடினமான ஒரு இடம் சார். எப்போவுமே வந்து நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப சாதாரணமாக சொல்லிடுறோம். நீதிபதியினுடைய வேலை அவ்வளோ சாதாரணமான வேலை இல்லை. ஒரு தீர்ப்பை எழுதுகிற போது ஒருத்தருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்களோ இல்லை மரண தண்டனை கொடுக்குறாங்களோ, அதை எழுதுகிற நேரத்தில் என்னதான் இருந்தாலும் வந்து அவங்களுக்கும் ஒரு நம்ம சரியாக தான் செய்கிறோமா அப்படின்னு, ஏன்னா மனிதனுடைய ஜட்ஜ்மெண்ட் தானே, human judgement is subject to error. அது அவங்களுக்குமே மனசில் இருக்கும். ஆனால் தன் முன்னாடி கொஞ்சம் கூட சந்தேகத்திற்கு இடமில்லாத அளவிற்கு சாட்சியங்களுடைய அடிப்படையில் ஒன்றை பார்க்கின்ற பொழுது இப்படி தான் தீர்ப்பு கொடுக்குறோன்னு எழுதச்சே, அதுக்கு ஒரு பெரிய அசாத்தியமான மன உறுதி வேண்டும். அந்த அளவில் இவ்வளோ மன உறுதியோட இந்த ஒரு தீர்ப்பை சமூகத்துக்கு சட்டம் ரொம்ப கடுமையாக இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும். கருணை என்ற பேர்லேயோ அந்த நேரத்தில் ஒருத்தர் அழுதுட்டாங்க அப்படின்றதுக்காகவோ கூட தயவு தாட்சணியம் இல்லாமல் இந்த நீதிமன்றம் இந்த மாதிரி தீர்ப்புகளை தொடும் அப்படின்றது செம்மல் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய நீதிபதி செம்மல் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை வந்து நம்ம ரொம்ப தலைவணங்கி ஏற்றுக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, அந்த வழக்குல அந்த அபிராமி அவர்கள் கருணை கேட்டாங்க அப்படின்னு அந்த வார்த்தையை கேட்கும்போது,
கருணைன்றத இந்த உலகத்துல யாராவது ஒருத்தர் கேட்கக்கூடாதுன்னா அது இந்த அம்மா தான்.
ஏன்னா
ஏன்னா என் அம்மா அப்பாவை பார்த்துக்கணுன்ற, அப்ப என் அம்மா அப்பாவை பார்த்துக்கணும்னு நீ ஒரு மகளா நின்று பேசுறியே, எங்க அம்மா என்னை பார்த்துக்குவாங்கன்னு ஒரு பிள்ளையா நின்று தானே அதை நினைச்சிருக்கும். அது நினைச்சு கூட பார்த்துருக்காது இல்லையா அந்த குழந்தை.
அந்த வயசு கூட இல்லை, எல்லாமே வந்து 6 வயது குழந்தை,
4 வயசு 6 வயசுங்க. அதாவது எங்க அம்மாவை வந்து சந்தேகப்படணுன்ற அந்த சிந்தனையெல்லாம் கூட அந்த குழந்தைக்கு இருந்திருக்காது. அவ்வளோ உலகமே நீங்க தான், தெரியாது இல்லை, உலகமே அம்மா தான்.
உலகமே தெரியாது.
அம்மா மட்டும்தான் தன்னோட உலகம். அதையும் மீறினாக்கா ஆஃபீஸ்லேருந்து வர அப்பா தன்னோட உலகம். ஏன்னா இந்த அம்மா வீட்டிலேயே இருந்திருக்காங்க, கணவர் மட்டும்தான் வேலைக்கு போயிருக்காரு. அதுதான் நம்ம படித்த அந்த சமயத்தில் வந்த சம்பவங்கள் நம்ம கேட்டதெல்லாம். ஏன்னா இவங்க வீட்டிலேயே இருக்காங்க, பொழுது போல இருந்தால் அவங்க கணவர் வந்து ஒரு வெஹிக்கிள் வாங்கி தராரு, இவங்க சும்மா பொழுது போலனா வீட்டு டிக்டாக்.
டிக்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க, சமூக வலைதளங்கள் ஆக்டிவா இருந்தாங்க.
அதாவது சார், அதான் இது எங்கெல்லாம் ஆரம்பிக்குது பாருங்க. இது யோசிச்சாக்கா ரொம்ப இடத்துக்கு இது போகும். ஒன்று, முதல் விஷயம், எனக்கு பொழுது போகலை. ரெண்டாவது, பொழுது போகலைன்றதே வந்து நமக்கு என்னன்னாக்கா, நம்ம பொழுதை வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்காத ஒரு மைண்ட் இருக்கு இல்லையா, அதுவே முதல்ல ஒரு சிக் மைண்டு. இந்த பொழுது போகலைன்னும் போது ரீல்ஸை பார்க்கறது, டிக்டாக்கை பார்க்கறது. இந்த டிக்டாக்கோ ரீல்ஸோ இல்லை இன்னைக்கு நம்ம சோஷியல் மீடியாலையோ என்ன நம்மளை பெருசாக துரத்துது, எல்லா இடத்துலையுமே எல்லா தளங்களையுமே எது நம்மளை துரத்துதுன்னாக்க, பிரபல்யமாக இருக்கணும், பாப்புலாரிட்டி, அதுக்கப்புறம் எல்லாராலும் நம்ம கவனிக்கப்பட வேண்டும், அப்புறம் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அங்கீகாரம், இதற்காக வந்து எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு ஒருத்தர் போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப தவறான ஒரு மனநிலை. அவரவர்களுக்குரிய அங்கீகாரம் எப்படி வருதோ அது வரும். அங்கீகாரத்தை பொறுத்தது தான் ஒருத்தருடைய வாழ்க்கையோ ஒருத்தருடைய வெற்றியோ அப்படின்றது கிடையாது. இந்த புரிதல் இன்றைக்கு பொதுவாகவே சமூகத்தில் எந்த இடத்துலையுமே இல்லை. அவங்க உன்னை துரத்திக்கிட்டே போகிறாங்க. அப்போ இந்த ரீல்ஸு டிக்டாக் எல்லாம் என்ன பண்ணிடுச்சுனாக்கா, இந்த மாதிரி ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு குறுக்கு பாதையில், இப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு டாக்டர் இருக்காரு, அவர் உழைக்கிறாரு, ஒரு எனி ப்ரொஃபஷனல். இங்கே ஒரு விவசாயி இருக்கார் சார், அவர் உழைக்கிறாரு, வேர்வையில் வந்து பாடுபடுறாங்க. நாற்று நடுற ஒரு சாதாரண பொம்பளை பல மணி நேரம் வந்து அந்த அம்மா வந்து முதுகு வலிக்க குனிஞ்சி நாற்று நடுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உழைப்பு இருக்குது. அவங்கெல்லாம் எந்த பாப்புலாரிட்டியை நோக்கியும் வந்து அவங்க தன்னுடைய வாழ்க்கையை செலுத்தலை. ஆனால் சும்மா வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கிறது வந்து பாப்புலாரிட்டியை நோக்கி நான் பயணப்படுவது, அதுக்காக என்ன வேணால் செய்யலான்னு, அதுக்கு இந்த மாதிரியாக கிடைச்ச இந்த சாதனங்கள், சோஷியல் மீடியா, இந்த டூல்ஸ் எல்லாம் பயன்படுத்துறதுன்றது எங்கே கொண்டு போய் நிறுத்துதுன்னா, முதல்ல பாப்புலாரிட்டி, அப்புறம் வர்ற கமெண்ட்ஸு, அப்புறம் தன்னை விதந்தோது கூடியவர்களிடம் வந்து நெருங்கி பழகுதல், அதுக்கப்புறம் அதுக்கு அடிமையாகவே ஆகுதல், அதுக்கப்புறம் அதுக்குன்னா என்ன வேணா செய்யலாம். அப்போ இந்த கட்டமைப்பு மொத்தமுமே எங்கே போய் நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்க, நான் கவனிக்கப்பட வேண்டும் அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கொண்டு போய் ஒருத்தரை நிறுத்துது.
இந்த எக்ஸ்ட்ரீம்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நிறைய அந்த சோசியல் மீடியாவில் நடக்கக்கூடிய அநீதிகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம், குற்றங்களையும் பார்த்துட்டு. ஆனால் ஒரு பெற்ற குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகளை 6 வயசு 4 வயசுங்கும் போது அவங்களெல்லாம் வச்சு கூட டிக்டாக் அந்த டைம்ல பண்ணியிருக்காங்க அவங்க குழந்தைங்களை வச்சு. அந்த வீடியோக்கெல்லாம் இப்போ பார்க்கும்போது கூட இந்த குழந்தைங்க என்ன பாவம் செஞ்சுச்சு அப்படின்ற ஒரு அந்த ஒரு பாயிண்ட்ல தான் போய் நிற்குது.
இல்லை, அதாவது ஒன்று நம்ம இந்த சமூகத்தில் இப்போ என்ன மாறி இருக்குது அப்படின்னு நான் சொல்றேன். நம்ம இங்கே ஒரு 25 வருடத்துக்குள்ள மாற்றங்கள் என்ன வந்திருக்கு அப்படின்னாக்க, நீங்கள் நல்லா ஆலோசனை பண்ணி பாருங்கள், நல்லா யோசிச்சு பாருங்கள். 25 ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த தனி மனிதனாக இருந்தாலும் அவன் எதுக்காக வாழ்ந்தான், அவன் யாருக்காக வாழ்ந்தான்? எனக்காக வாழறதுன்றது ஒரு விஷயம் சார். எல்லாருமே அவங்களுக்காக தான் வாழ்கிறோம். ஆனாக்கா வந்து வாழ்க்கை எனக்காக வாழறது மட்டுமா அப்படின்னா அங்கே நிறைவு படுவதில்லை வாழ்க்கை. என்னை சார்ந்தவர்கள், என்னை சேர்ந்தவர்கள், என்னுடைய சமூகம், இது எல்லாத்துக்குமே எனக்கு ஒரு கடமை இருக்குது. அப்போ இந்த கடமையெல்லாம் நான் முடித்து எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்குது இல்லையா, அதை நான் எனக்காக செலவழிச்சிக்கிறேன். இப்படி தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கை இருந்தது. இந்த மொத்த லைஃப் ஸ்டைலையுமே நம்ம எப்படி விமர்சிக்க ஆரம்பித்தோம்னாக்க, நான் ஒவ்வொருத்தருக்காகவும் வாழ்ந்துக்கிட்டே இருந்தால் நான் எனக்காக எப்போ வாழறதுன்ற ஒரு கேள்வி ஆரம்பிச்சுது. இதை முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஸ்டைல். என்ன, நான் I live for myself, individual.
இன்னைக்கு டிப்ரெஷன்ல இருக்கிற பல பேரும் அதை தான் சொல்றாங்க.
இண்டிவிஜுவல் இல்லை சார், அப்படி கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம்னாக்க, மற்றவங்களுக்காக வாழறதுல ஒரு இன்பம் இல்லைன்னு நினைக்கிறோம். அதுக்காக உனக்காக நீ வாழக்கூடாதான்னு கேட்டால் அப்படி இல்லை. வாழ்க்கைன்றதே நமக்கு இருக்கக்கூடிய நேரத்தை ஒரு சம அளவில் பகிர்ந்துக்கிறது தான். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அப்படிதான். இப்போ ஒருத்தரே வந்து தன்னுடைய வாழ்க்கையை மற்ற எல்லார்களுக்காகவும் விட்டு கொடுத்து விட்டு அவங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் போகிறதுன்றதும் ரொம்ப தப்பான விஷயம். ஆனால் வந்து என் வாழ்க்கை எனக்காக மட்டும்தான், வேற யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு தர மாட்டேன்னு செல்ஃபிஷாக இருக்கிறதும் தப்பான விஷயம். அப்போ இது ரெண்டுத்துக்கு நடுவில் ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அது இந்த 25 ஆண்டு காலத்தில் ரொம்ப நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்கா 2000க்கு அப்புறமாவே இது ரொம்ப மாறுச்சு. மாறிட்டு me and me, everything about me, அது வந்து முன்னிலையில் நான் என்னை பற்றியது, வாழ்க்கை என்னை பற்றியது, அதுக்கப்புறமா தான் எல்லாம் அப்படின்னு. இப்போ அவ்வளோ இண்டிவிஜுவலிஸ்டிக்காக நீங்கள் இருக்கணும்னு வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. தனியாயிரு, தனியாயிரு. 2 பேர் சேர்ந்து வாழணும்னு ஆயிட்டாலோ, இல்லை 3-4 பேர் சேர்ந்த ஒரு குடும்பம்னு ஆயிட்டாலோ, எல்லாருக்குமே கொஞ்சம் அவங்களுடைய சுயத்தை விட்டு கொடுக்குற இடமா தான் சார் அது இருக்குது. அதை விட்டு கொடுக்காம நீங்கள் வாழவே முடியாது. அந்த இடத்துல இவங்களுக்கு தேவையானது என்ன? இவங்க அவர் கணவர் எனக்கு தெரிஞ்சு வந்து அவர் ஏதோ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், விஜய்.
இவங்க வந்து வீட்டிலே இருந்தாங்க, ஹவுஸ் ஒய்ஃப் இவங்க. ஹவுஸ் ஒய்ஃபோ இல்லை ஹோம் மேக்கரோ எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க.
வீட்டில் இருக்கிறாங்க, டிக்டாக் பண்ணி பண்ணி அதில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இப்போ அந்த இடத்துல தான் வந்து
Famous are the right, but அது வந்து மண்டைக்கு எந்த வெற்றியும் வந்து உன்னோட இதயத்தோட நிற்கணுமே தவிர உன் மண்டைக்குள்ளே போகக்கூடாது. இவங்க பிரச்சனை என்னாச்சுன்னா, இது இதயத்தோட நிற்காமல் மண்டைக்குள்ளே போச்சு. இது எந்த இடத்துலையும் நீங்கள் எப்பேற்பட்ட துறையாக இருந்தாலும் உங்களுடைய வெற்றி உங்களுடைய இதயத்தோடு நிற்காம உங்களுடைய மண்டைக்குள்ளே போச்சுன்னா அது உங்களுடைய வீழ்ச்சியினுடைய முதல் இடமா இருக்கும். அந்த சறுக்கல் உங்களை எந்த இடத்துலையாவது ஒரு இடத்துல உங்களை சறுக்கி விடும். இவங்க வழக்கில் என்னாச்சு, இவங்க வாழ்க்கையில் அந்த சறுக்கல் எங்கே ஆச்சுன்னாக்க, தன்னை விதந்தோதிய ஒருத்தனோட வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட தொடர்பு. அதுக்காக ஒரு தடவை அவங்க வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. அப்புறம் அவங்க அம்மா அப்பா எல்லாமே வந்து சமாதானப்படுத்தி தான் கூட்டிகிட்டு வராங்க. அதனால தான் ரெண்டாவது தடவை அவங்க அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு அவங்க மிஸ்ஸிங்கன்னும் போது போய் எங்கே இந்த இன்வெஸ்டிகேஷனை பிடிக்கலான்னும் போது இவன் வீட்டுக்கு தானே முன்னாடி போனாங்கன்னு அவனை போய் அப்படி தான் வந்து மீனாட்சி சுந்தரத்தை போய் அவங்க பிடிச்சி அவர்கிட்ட விசாரணை நடத்தி, அவர்கிட்ட நடத்தின விசாரணையின் மூலமாக இந்த அம்மா எங்கே போயிருக்கான்றது கண்டுபிடிச்சி மொத்தமாக இந்த வழக்கை ரவுண்ட் அப் பண்ணுறாங்க. அப்போ இந்த நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி எனக்காகவே வாழ்வேன் அப்படின்ற சுயநலம், நம்ம மேலே ஒரு பிரியம் வச்சுக்கலாம் சார், ஆனால் சுயநலம் மட்டுமே வாழ்க்கையாயிடாது.
இவங்க அபிராமி இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போனது இந்த சோசியல் மீடியா லைஃப் தான் காரணம்னு நினைக்கிறீங்களா? இல்லை தனிப்பட்ட உளவியல் சிக்கல்கள், இல்லை பிரச்சனைகள், குடும்ப உறவு சிக்கல்கள் இருக்கு?
உளவியல் இல்லை, நான் வந்து சோஷியல் மீடியான்றது ஒரு காரணம், ஆனால் அதுவே முற்றும் காரணமானா இல்லை. அவரவர்களுக்கு இருக்கக்கூடிய மனநிலை. இப்போ சோஷியல் மீடியா இருக்குது சார், எல்லாரும் தான் சமூகத்தில் இருக்கோம். எல்லாருக்கும் வந்து ரீல்ஸ் போடணும், நான் பாப்புலர் ஆகணும், நாளைக்கு காலையில் நான் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒவ்வொருத்தருடைய மன உணர்வுகள் அது. அதில் இந்த அம்மாவுக்கு வந்து தான் கவனிக்கப்பட வேண்டும் அப்படின்றது ஒன்று இருக்குது. கவனிக்கப்படணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. எல்லாருமே வந்து அக்னாலேஜ் பண்ணணும், நம்மளுடைய டேலண்ட் அக்னாலேஜ் ஆகணும், நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணப்படணுன்றது ஒரு இயல்பான நியாயமான ஒரு ஆசை தான். ஆனால் அதை எப்படி அடைவோன்றது இருக்குல்ல சார். எதுவாக இருந்தாலும் இந்த உலகத்தில் அது என்னவா இருந்தாலும் எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்த நாம் எப்படி அடையிறோம் அப்படின்றது ஒன்று. அதாவது காந்தியன் ஃபிலாசபி அண்ட் மேக்கிவெலியன் ஃபிலாசபின்னு ரெண்டு சொல்லுவாங்க. காந்தியன் ஃபிலாசபியில் the means are as important as the எண்டுன்னுவாங்க. மேக்கிவெலியன் ஃபிலாசபியில் எண்ட்ஸ் ஜஸ்டிஃபை த மீன்ஸ்னுவாங்க. அதாவது நீங்கள் போகக்கூடிய நோக்கம் மிக உயர்ந்ததாக இருந்தாலும் நீங்கள் செல்லும் பாதையும் மிக உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்பது காந்தியன் ஃபிலாசபி. நீங்கள் செல்லக்கூடிய நோக்கம் உயர்ந்ததாக இருந்தால் நீங்கள் செல்லும் பாதை எவ்வாறாக இருந்தாலும் பரவாயில்லைன்றது மேக்கிவெலியன் ஃபிலாசபி. இந்திய கலாச்சாரம் காந்தியன் ஃபிலாசபியை தான் பெருசாக நம்பிச்சே தவிர மேக்கிவெலியன் ஃபிலாசபியை நம்பலை. காந்தியன் ஃபிலாசபி எதனுடைய அடிப்படையில் இருந்ததுன்னா, நம்முடைய பாரம்பரியமான சிந்தனைகள், தர்மத்தை வந்து தர்மமாக தான் நம்ம இது பண்ணணுமே தவிர அதர்மமாக நம்ம எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு தொன்று தொட்டு மதங்களை கடந்து எல்லாருமே அப்படி தான் நம்புனாங்க, அப்படி தான் வாழ்ந்துட்டும் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு பாப்புலாரிட்டி வரணுன்றது எப்படி வேணாலும் நான் அடையலாம் அப்படின்னு இந்த அம்மா நினைச்சாங்கல்ல, அந்த இடத்துல தான் இந்த தப்பு.
இன்னைக்கு அந்த கருணை காட்டுங்க அப்படின்னு மன்றாடின அபிராமி அந்த காலகட்டத்தில், அதாவது சம்பவம் நடந்த காலகட்டத்தில் அந்த அன்னைக்கு மீனாட்சி சுந்தரத்தோட நடந்த ஒரு உரையாடல்.
அந்த ஆடியோவை நான் மறக்கவே மாட்டேன் சார். அவங்க ரெண்டு பேரும் பேசின கான்வர்சேஷன் இருக்கு இல்லையா, அதாவது கிரிமினல்ஸ் பர்சானிஃபைடு அப்படின்னு சொல்லலாம். அதாவது குற்றவாளி எப்படி இருப்பான்னா இப்படி தான் இருப்பான் அப்படின்றதுக்கான ஒரு உரையாடல் அது. அதாவது அவர் கேட்குறாரு அந்த கான்வர்சேஷன் என்ன நடக்குது, 5 5 மாத்திரை கொடுத்தேன், தூங்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே செத்துட்டாங்களான்னு அவர் கேட்குறார். சார், செத்துட்டாங்களான்னு ஒரு தாயாரிடம் யாராவது அவங்க குழந்தைய பற்றி கேட்டாங்கன்னாக்க நீங்கள் நினச்சி பாருங்களேன், இந்த கேள்வியை எந்த தாயாலையாவது எதிர்கொள்ள முடியுமா முதல்ல? ஆனால் இந்த அம்மா நெதாமாக சொல்லுது, தூங்குற மாதிரி தான் இருக்குது, என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படின்னு இந்த பதில் சொல்கிறாங்க. இந்த கிரிமினல் மைண்டுக்கு இந்த தண்டனை கொடுக்கப்படாவிட்டால் வேறு எந்த கிரிமினல் மைண்டுக்கு தண்டனை கொடுக்கும்?
அதான் அந்த குரல்ல கொஞ்சம் கூட ஒரு பதட்டமோ அந்த அவரு சொல்றாரு.
அது ஆமாம், அந்த பேசுகிற அவர் சொல்கிறாரு, என்ன நீ தைரியமாக இருக்க, எனக்கே பயமாக இருக்குது, பதட்டமே இல்லாமல் இருக்கேன்னு அவர் கேட்குறாரு. அப்போ இந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப்பும் சரி, அதில் அவங்களுக்குள்ள நடக்கிற இந்த சம்பாஷணை, இந்த கான்வர்சேஷனும் சரி, இது வந்து ரெண்டு பேரும் ஒத்துர ஒத்துர் வந்து விஞ்சக்கூடிய அளவிற்கு இந்த குற்றத்தில் முழுவதுமாக தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள்க்கான மிகப்பெரிய ஒரு சான்று இந்த கான்வர்சேஷன். இது இந்த கேஸில் எவிடன்ஸாக இருந்துதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ட்ரையல் வந்து நமக்கு on a day to day basis வரல, நமக்கு கவனத்துக்கு சோஷியல் மீடியாலேயோ இல்லை வேறு எதுலேயுமோ இது இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கிறதா வரல. அந்த ரிப்போர்ட்டிங் வந்து எனக்கு அட்லீஸ்ட் என்னோட பார்வைக்கு வரல. அதனால் இதெல்லாம் எவிடன்ஸாக இருந்தால் இந்த ஆடியோவை ரிலை பண்ணாங்களா, இந்த ஆடியோ ப்ரூவ் பண்ணப்பட்டதான்றது எனக்கு தெரியாது. அதனால் இந்த
21 சாட்சிகள் சொல்றாங்க, எல்லாமே அபிராமிக்கு எதிராக தான் இருந்திருக்காங்க. சாட்சியங்களே நிறைய இருந்ததுனால இது எந்த அளவுக்கு எடுத்துக்கிறது
ஆமாம் சார். ஆனால் இந்த மாதிரியான சாட்சியங்கள் எல்லாம் வந்து நம்ம என்னன்னாக்க சார், இந்த நேரத்தில் நான் சொல்ல நினைக்கிறது என்னென்னா, எதையோ நம்ம வந்து பப்ளிசைஸ் பண்ணுறோம். இந்த மாதிரியான எவிடன்சஸ்ஸு, இந்த மாதிரியான வழக்குகளில் இருக்க ஜட்ஜ்மெண்ட்ஸு, இதையெல்லாம் வந்து மக்களுடைய கவனத்துக்கு ரொம்ப டீட்டெயில்டாக எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த மாதிரியான வழக்குகளை நீதிமன்றங்கள் வந்து எவ்வளவு ஒரு கடுமையாக கராரான ஒரு மனப்பக்குவத்தோட ஒரு சிந்தனையோட வந்து இதை அணுகுகிறார்கள்.
கராரா
சமூகத்தில் வந்து ஏதாவது ஒரு விதமான ஒரு சமூக அறமும் சமூக ஒழுக்கமும் இருக்கணும், நிலைநிறுத்த பெறணும். யார் வேணா யாரோட வேணா எப்படி வேணா வாழ்ந்துடலாம் அப்படின்றதுக்கு பேர் வாழ்க்கையே இல்லை சார். யார் வேணா எப்படி வேணா இருக்கலான்றதுக்கு பேர் எப்படி வாழ்க்கையாக இருக்க முடியும்? அப்போ நீ எப்படி வேணா இருக்கலாம், நான் எப்படி வேணா இருக்கலாம். குழந்தைங்க அதை பார்த்து வளர்கிற குழந்தைங்க அவங்க என்னவா இருப்பாங்க இந்த சமூகத்தில்? அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? குழந்தைங்கன்னு இருக்கும்போது அடுத்த தலைமுறைக்கு மூத்த தலைமுறை ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். அப்போ சொந்த விருப்பு வெறுப்புகளை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொள்ள முடியாமல் கட்டுப்பாடற்ற அளவற்ற சுதந்திரம், கட்டுப்பாடற்ற சுதந்திரம் என்னைக்குமே பிரச்சனை தான். ஆங்கிலத்தில் ஒரு சொலவடை உண்டு, your liberty ends where my nose begins அப்படின்னு. அதாவது ஒரு கொடக்கம்பியை வச்சுட்டு போகும்போது முன்னாடி ஒருத்தன் கொடக்கம்பியை வச்சுட்டு போகிறான், பின்னாடி இருக்கவனோட மூக்கு இடிக்கக்கூடாது. அது வரைக்கும் தான் ஒருத்தனுடைய சுதந்திரம் இல்லையா? அப்போ இதை லார்ஜர் பர்ஸ்பெக்டிவ்ஸில் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னாக்க, என்னுடைய விருப்பம், நான் என்னுடையது அப்படின்னும் போது இந்த நானுக்குள்ளே எத்தனை பேர் நசுங்குவாங்கன்றது ஒன்று இருக்குது. அப்போ எத்தனை பேர் நசுங்குவான்றதுக்காக நான் நசுங்கிட்டே இருக்கலாமான்னாக்க அதில் தான் ஒரு செக் அண்ட் பேலன்ஸ். வாழ்க்கையே எப்பவுமே it's about balancing தானே சார். எல்லா தருணத்துலையுமே it's about balancing தான். ஒரு காலகட்டத்தில் அப்பா அம்மா ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணுவாங்க, ஒரு காலகட்டத்தில் பசங்க ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த பேலன்சிங் தானே லைஃபு. அந்த பேலன்சிங்கை இழந்து ஒரு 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 தகாத உறவுனால தனக்கு ஏற்படக்கூடிய அந்த க்ஷண நேர இன்பத்திற்கோ இல்லை நடுநாள் இன்பத்திற்கோ ஆசைப்பட்டு ஒரு பெரிய வாழ்க்கை இருக்குல்ல, 4 வயசு குழந்தைக்கு 6 வயசு குழந்தைக்கு எவ்வளோ பெரிய வாழ்க்கை சார், எவ்வளோ பெரிய வாழ்க்கை.
இவங்களுக்கும் வாழ்க்கை இருக்கு, குழந்தைங்களுக்கும் வாழ்க்கை இருக்கு, எல்லாருடைய வாழ்க்கையும்.
குழந்தை இவங்க வாழ்க்கையை விடுங்க, அவங்க அவங்க வாழ்க்கைக்கு அவங்க பொறுப்பு இல்லைனாக்கா வேற யாரும் பொறுப்பெடுத்துக்க முடியாது. ஆனால் அந்த குழந்தைங்க தன் வாழ்க்கைக்கு அவங்களே பொறுப்பெடுத்துக்கிற வயது இல்லை அவர்களுக்கு. 6 4 என்ன ஒரு வயசு, அவங்க தன்னால் முடிவே எடுக்க முடியாது, தன்னை பாதுகாத்துக்கவே முடியாது, தன்னை வந்து காப்பாற்றிக்கொள்ள கூட முடியாது. தனக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு டம்ளர் குவளை பாலுன்றது அது வந்து தாயார் கொடுக்கக்கூடிய ஒரு உணவுன்னு நினைச்சு அவங்க சாப்பிட்றாங்க. அதில் வந்து மருந்து மாத்திரைகளை கலந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னாக்க அப்புறம் இந்த என்ன நம்பிக்கை மிச்சம் இருக்கு? என்ன நம்பிக்கை மிச்சம்? உங்களுக்கு எனக்கு என்ன சார் நம்பிக்கை இருக்கு மிச்சம்?
இந்த வழக்கு மீடியாக்களால பெரிய அளவில் கவனப்படுத்தப்பட்டிருக்கு. இன்றைக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்கு. ஆனா இதே மாதிரி
நீங்க இந்த வழக்குல ஞாபகம் இருக்குங்களா? இதே மாதிரி இன்னொரு வழக்கு பூவரசின்னு ஒரு வழக்கு வந்துருது. அந்த பூவரசி வழக்குல வந்து 2 பேர் வந்து முதல்ல காதலித்தார்கள், பிரிந்து விட்டார்கள். அவர் வேற ஒருத்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டார், அவருக்கு ஒரு குழந்தை இருந்தது. மறுபடியும் பூவரசியை சந்திக்கிறாரு, அவங்களுக்குள்ள ஒரு உறவு வருகிறது. 3 முறை வந்து அந்த பெண்ணுக்கு அவர் கர்ப்பமாயி அதை கலைக்க சொல்றாரு. அதுக்கப்புறம் இவருடைய குழந்தைய கூட்டிட்டு போய் அந்த பெண் வந்து அந்த குழந்தைய மர்டர் பண்றாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னா சார், திருமணத்தை மீறிய தகாத உறவு என்பது ஏதோ ஒரு மரணத்தில் கொண்டு போய் நிறுத்தும். அது தற்கொலையாக இருக்கலாம், சார்ந்தவர்களுடைய கொலையாக இருக்கலாம், சார்ந்தவர்கள் செய்து கொள்ளக்கூடிய தற்கொலையாக இருக்கலாம், இல்லை உன்னை சார்ந்தவர்கள் இதை பொறுத்து கொள்ள முடியாமல் உன்னை கொலை செய்வதாக இருக்கலாம். இந்த தகாத உறவு, திருமணத்தை மீறிய தகாத உறவு என்பது எங்கோ எப்படியோ ஏதோ ஒரு இடத்தில் ஒரு மரணத்திற்கு ஊன்றக்கூடிய விதையாகத்தான் இருக்கும்ன்றதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்படின்னா திருமணத்துக்குள்ள ஒருத்தர் மாட்டிக்கிட்டா அப்படியே சாகணுமா கடைசி வரைக்கும்? இந்த கேள்வி வருது. யாரும் அப்படியெல்லாம் சொல்லலை. இங்கே ஒன்றும் சட்டம் அவ்வளோ கடுமையாலாம் இல்லை. உனக்கு ஒரு கல்யாணம் பிடிக்கலையா, கோர்ட்டுக்கு போ, எனக்கு ஏன் இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்லு, வெளியே வந்துரு, அதுக்கப்புறம் நீ என்ன வாழ்க்கையை வேணால் அமைச்சிக்கோ. குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க கோர்ட் முடிவெடுக்குது, யார்கிட்ட குழந்தைங்க இருக்கணும், இன்னொருத்தர் எப்படி பார்க்கலாம் குழந்தைங்கள, இதுக்கெல்லாம் சட்டம் இருக்குது. ஆஹா, நான் இதுக்கெல்லாம் போனேன்னா கோர்ட்டுக்கு எனக்கு சண்டை போடணும், நான் அவ்வளோ நேரம்லாம் என்னால் கோர்ட்டில் செலவு பண்ண முடியாது அப்படின்னா எதுக்காகவும் யாருக்காகவும் நான் நேரம் செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னும் போது நான் என்னுடைய ஆசைகளை இன்றே இப்படியே அதாவது நான் ஒரு கவிதைக்காக கூட நான் விரும்பாத ஒரு வரி எது தெரியுங்களா? இன்றே வர வேண்டும் என் தீபாவளி பண்டிகை, என்ன நாளை என்பது அது வெறும் கனவு, நான் நட்டதும் இன்றே ரோஜா பூக்கணும் ஒரு லைன். நான் அந்த வரியை விரும்புறதில்லை சார். என்றைக்கும் நட்டதும் ரோஜா அன்னைக்கே பூக்காது. ஒரு ரோஜா நட்டா பதியன் போட்டா அதுலேருந்து அந்த ரோஜாக்கு செடி ஊற்றி தண்ணி ஊற்றி அதுலேருந்து வந்து அது ஒரு இலை துளுத்து அதுலேருந்து ஒரு சின்ன மொக்கு வந்து அது பூக்கிறதுக்கான ஒரு நேரம் இருக்குல்ல, அதுக்கு காத்திருக்காம இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு வாழ்க்கை மாதிரி வாழ்க்கையவே ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டாக நினச்சிக்கிறது இருக்கு இல்லையா? அதுதான் அந்த இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன்னுவாங்க.
இன்னைக்கு இந்த உறவுகள்லையுமே அப்படிதானே மேடம், எல்லாமே ஃபாஸ்ட் எல்லாம் போகுது, லிவின் வருது.
அதுதான் இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன். நான் இன்னைக்கு பார்த்தேன், இந்த அம்மாவுக்கு வந்து இவரோட இருக்கிறது இதுக்கு முன்னாடி கூட சில சில இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து இவங்க தன் வசம் இழக்கக்கூடியவர்களாக தான் இவங்களை அன்னைக்கு வந்த ரிப்போர்ட்டிங் எல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் அது இருக்குல்ல, அது என்னைக்கும் நிரந்தரம் இல்லை.
இல்லை, இந்த எல்லாருடைய கேள்வியும் என்னவா இருக்குன்னா, நீ இந்த அளவுக்கு குழந்தையை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு உனக்கு துணிச்சல் வருதுன்னா நீ அந்த திருமணத்திலேருந்து வெளில வர்றதுக்கு என்ன பிரச்சனை?
அதை தான் நான் சொல்றேங்க.
அவங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கும் சார்?
அது என்னன்னாக்க, ஒரு விஷயத்த அப்போ பேசுனாங்க எல்லாருமே. 2 குழந்தைங்க இருக்கும்போது இந்த குழந்தைங்களை விட்டுட்டா நீ இப்படி பண்ண அப்படின்னு அந்த முதல் தாட்டி அவங்க வீட்டை விட்டு போகும்போது அவங்க அம்மா அப்பாவே, பெண்ணோட அம்மா அப்பாவே அவங்கள கடிஞ்சிருக்காங்க. ஏன்னா பையன் இந்த மாப்பிள்ளை வந்து that is Vijay வந்து சொல்லியிருக்காரு அவங்க அம்மா பாட்டி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாவன்னு. நீங்க ஒன்றுன்னு யோசிக்கணும் சார். அப்பயுமே அவர் அவங்கள கைவிடல, என்ன நீ இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு. யூஸ்வலாக நமக்கு எப்படி சார், ஆண் தவறு செஞ்சுட்டா பெண் வந்து அதை பொறுத்து போயிடுவா. இதுதான் நம்ம பார்த்துருக்கோம். இங்கே இந்த அம்மா இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறமா கூட அவர் பொறுத்து போய் பரவாயில்ல, நடந்தது நடந்தா இருக்கட்டும், 2 குழந்தைங்க இருக்குது, நமக்கு வாழ்க்கையை சரி பண்ணிக்கலாம். To err is human, slip ஆகலாம், பட் அது ஃபால் ஆயிடக்கூடாது, நீ வந்துரு, சரியா வந்துருன்னு சொல்லும்போது அவளுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அது இல்லையா? யார் வேணாலும் தவறு செய்வதற்கு ஒரு ஸ்லிப்பு நடக்கிறதுக்கு சார் அது ஜஸ்டிஃபை பண்ணல நான். சில பேருக்கு அந்த மன நேர்மை இருக்காது, அந்த பேலன்ஸ் இருக்காது, அவங்க இடறலாம். ஆனால் இடர்ற போது கூட இருக்கவங்க எப்படி அதை கையாள போகிறாங்கன்றது ரொம்ப முக்கியம். இந்த கேஸில் அவர் ரொம்ப மெச்சோர்டாக அதை கையாளுறாரு. பரவாயில்ல நீ வந்துரு, குழந்தைங்க இருக்காங்க நமக்கு, நடந்தது நடந்தேவா இருக்கட்டும்னு சொல்லும்போது அதை கருதியாவது அவங்க வந்து சரியாக இருந்திருக்கணும். பட் அதை அவருடைய பெருந்தன்மையை அவங்க பலவீனமாக நினச்சிட்டாங்க. அதுதான் வந்து ரொம்ப தப்பு.
பலவீனம் நினைச்சு அவரையும் சேர்ந்து தீர்த்து கட்டலாம்.
அதுதான் ரொம்ப மோசம் சார். அவருடைய பெருந்தன்மையை அவங்க பலவீனமாக நினைச்சது, அவருடைய பிறந்த நாளை இந்த சம்பவத்தை செய்வதற்கு நாளாக தேர்ந்தெடுத்தது, இதெல்லாம் ரொம்ப வந்து ஏற்றுக்கவே முடியாதது, மன்னிக்கவே முடியாதது சார்.
இந்த அதான் நான் கேட்க வந்து இந்த வழக்கு இன்னும் கவனப்படுத்தப்பட்டிருக்கு. இது மாதிரி திருமணம் மீறிய உறவுகளில் வந்து நீங்க பார்த்தோன்னா பலிகடாவா குழந்தைகள் நிறைய பேர் இருக்கு.
ரொம்ப சார், ரொம்ப ரொம்ப சில வழக்குகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இன்னொரு வழக்கு கூட வந்தது. கணவன் மனைவி, இந்த பேர் மறந்து போச்சு எனக்கு. பட் அது விஷயமா கூட நான் இப்போ ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன். கணவன் மனைவி, மனைவிக்கு வந்து வேறு ஒரு தொடர்பு, கணவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். இப்போ பசங்க, அந்த இன்னொருத்தர் வந்து அவருக்கு வந்து இது பெரிய அவமானமாக போயிடுச்சு. இந்த ரெண்டு குடும்பத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய சிக்கலாயிடுச்சு இது. அப்போ இந்த குழந்தைங்க என்ன ஆவாங்க? அப்போ தன்னுடைய தந்தை வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்தினால தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படின்னு தெரிஞ்சு வளர்கிற ஒரு குழந்தைங்க என்னவா வளருவாங்க? அந்த சைட்லேருந்து பார்த்தாக்கா இந்த கேஸில் குழந்தைங்களே இறந்து போயிட்டாங்க.
இப்போ சமீபத்தில், இப்போ திருமணம் தாண்டிய உறவை பற்றி பேசுகிறோம். இப்போ சமீபத்தில் கணவன் மனைவிக்கு இடையில நடந்த ஒரு தகராறுல குழந்தை ஆட்ட இருக்கணும்னு சொல்லி ஒரு பிரச்சனை வருது. சென்னையில் நடந்த ஒரு விஷயம். கணவர் வந்து குழந்தைய வந்து ஹோட்டல் ரூம்ல கழுத்தை வச்ச அறுத்தே கொலை செஞ்சிருக்காரு. அதுலேயுமே வந்து பாதிக்கப்பட்டது குழந்தை தான்.
அதுதான் சார், எல்லாத்தையும் உடமையாக பார்க்கறதுன்றது இருக்குல்ல, அது முதல்ல தப்பான விஷயம் சார். அதாவது இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வசனம் என்றாலும் கூட நம்ம கவனப்படுத்தி கொள்ள வேண்டியது, your children are not your children, they come through you but not from you. உங்கள் குழந்தைகள் உங்களுடைய குழந்தைகள், அவர்கள் உங்கள் மூலம் வருகிறார்களே தவிர ஆனால் உங்களுடைய பொசஷன் கிடையாது. அவங்கள வந்து அன்பாக பார்க்கணும். நம்மளால் இந்த உலகத்துக்கு வந்தவங்க, அவங்களுக்கு நம்ம பொறுப்பு. அந்த பொறுப்பை அவங்க நாளைக்கு நம்ம என்னவான இருக்கலாம் சார். நாளைக்கு நம்ம அவங்கள பார்த்துக்கலாம், நம்ம அவங்கள பார்க்காம அவங்க நம்மளை பார்க்காம போகலாம், அதெல்லாம் வேற விஷயம். இந்த உலகத்திற்கு அவங்க வரணும்னு கேட்கல, நாம் கொண்டு வந்தோம் இந்த உலகத்துக்கு அவங்கள. அப்போ அவங்க தானாக ஒரு ஆளாகி தன் கால் நிற்கிற வரைக்கும் அவங்களுக்கான சப்போர்ட் நம்ம பண்ண வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அதில் ஒரு சின்ன மாற்றம் கூட நம்ம பண்ணக்கூடாது. இதில் எனக்கும் உனக்குன்னு சண்டை போடுறதுக்கு அவங்க ஒன்றும் பொருள் கிடையாது, அவங்க வந்து உயிர். ஆனால் இன்றைக்கி பல பெற்றோர்கள் இந்த குழந்தைங்க விஷயத்தில் இதை உயிராக நினைக்காம இதை பொருளாக நினச்சி சண்டை போடுறாங்க. இது மாறுவதற்கு ஒரு ஒரு பெரிய அளவில் வந்து நாம் வந்து ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய எழுச்சியவும் ஒரு பெரிய அறிவுறுத்தலையும் ஒரு பெரிய இயக்கமாகவே நம்ம நடத்த வேண்டியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. இப்போது இந்த அபிராமி வழக்கிலிருந்து இந்த சமூகம் என்ன விஷயங்கள் எடுத்துக்கணும், குழந்தைகளை எந்த அளவுக்கு கையாளணும், நிறைவா?
அபிராமியோடைய வழக்குலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது என்னன்னாக்க, வாழ்க்கை என்பது உன்னை பற்றியது மட்டுமல்ல, வாழ்க்கை என்பது நம்முடைய இன்பத்தை பற்றியது மட்டுமல்ல. குறிப்பாக கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்கிட்டோன்னா வாழ்க்கை என்பதில் ஆசைப்பட்டதில் பாதி நடக்கலாம், இல்லை 3ல் 1 பங்கு நடக்கலாம். மீதி 2 பங்கு நடக்கலைனாக்க 2 பங்கு சூழல்னால நடக்காது. ஏன்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேலை இருக்குது. எல்லா நேரமும் வந்து நம்மளையே கவனிச்சிட்டு இருக்கணுன்றதுக்கு இங்கே யாருக்குமே நேரம் இல்லை. அப்போ என்ன நீ கவனிக்கலையா, நீ கவனிக்காட்டி நான் எல்லாரையும் கவனிக்க வைக்கிறேன் பாரு, அது இல்லை ஒருத்தரோட வேலை. இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அப்படி அடுத்தவர்களுடைய கவனத்துக்கு நாம் வந்து கவன ஈர்ப்பை நம்ம ஏற்படுத்துவோன்றதுக்காக ஆரம்பித்து அது ஒரு வெறியாகி எது ஒன்றும் நமக்கு போதையாகிற போது அந்த போதையில் முதல் வீழ்ச்சி வந்து நம்மை சுற்றி இருப்பவர்கள், ரெண்டாவது வீழ்ச்சி நாமளே. அதுதான் சார் நம்ம இந்த வழக்கு.
நிறைய தகவலை பகிர்ந்து நன்றி.
எக்கச்சக்கமான இன்ஜினியரிங் காலேஜ், ரியல் எஸ்டேட்டின் அசூர வளர்ச்சி, ரசிச்சு ருசிச்சு சாப்பிட அப்பப்பா எத்தனை ரெஸ்டாரண்ட், ஏராளமான டாக்டர்ஸ், லேடிஸ் சேஃப்டிக்கு ஸ்பெஷல் பஸ்னு கலக்குது நம்ம சூப்பர் சென்னை. இது ஃபியூச்சர் சென்னை.